Welcome to Make Madras. நீண்ட காலத்துக்கு முன்னாடி படிக்கட்டுகள் ஏறும்போது உதவுவதற்கும் போகும் நேரத்தை குறைப்பதற்கும் கட்டப்பட்டிருந்தது. ஆனால் உலகின் சில பகுதிகளில் உள்ள படிக்கட்டுகள் மிகவும் பயங்கரமானவை. அவை அனைத்தும் நரகத்தில் உள்ள சில பிசாசுகளின் வீட்டிற்கு உங்களை அழைத்து செல்லும் பாதைகள்தான் என்று பலரும் நம்புகிறார்கள். இந்த படிக்கட்டுகளால் பல பேர் அவர்களின் ஆசைக்காக உயிரையும் விற்றிருக்கிறார்கள். சரி, இப்போ அந்த 5 படிக்கட்டுகளை பார்க்கலாம் வாங்க. Flirli stairs, Norway. இந்த லைசஃபியோர்ட் நகரை சுற்றி அமைந்துள்ள இந்த கண்கவர் படிக்கட்டுகள் 2 காரணங்களுக்காக பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. இந்த படிக்கட்டுகள் 4444 படிகள் மற்றும் 2427 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. முற்றிலும் மரத்தினால் கட்டப்பட்ட இந்த பயங்கரமான படிக்கட்டுகள் உங்களை ஆபத்து மற்றும் சாகசங்கள் நிறைந்த பயணத்திற்கு அழைத்து செல்கிறது. Mount Huashan heavenly stairs, China. Huayin நகருக்கு பக்கத்தில் அமைந்துள்ள ஹுவாஷான் மலையானது செங்குத்தான மற்றும் பரலோக படிக்கட்டுகளை கொண்ட ஒரு அற்புதமான மலையாகும். நடைபாதையானது 3 பலகைகள் கொண்ட அகலமான பாதையை கொண்டுள்ளது. மேலும் அதன் ஓரங்களில் பக்க சங்கிலிகள் மட்டுமே அமைக்கப்பட்டு உள்ளது. மேலும் உங்கள் எடையை அடுத்த படியை அடைய வைக்கலாம். நீங்கள் இறுதி இடத்தை அடையும் தருணத்தில் நீங்கள் எடுத்த ஒவ்வொரு ஆபத்துக்கும் சுற்றுப்புறத்தின் அற்புதமான காட்சிகள் உங்கள் மனசை திருப்திப்படுத்தும். Janssen observatory, Mont Blanc, France. Lou Mont பிளாங்கின் அற்புதமான மலையின் உச்சியில் அமைந்துள்ள ஜான்சன் ஆய்வகத்தின் படிக்கட்டுகள் பற்றி நீங்கள் ஏறி போக இருமுறை யோசிக்க வேண்டும். படிகள் குறுகியவை மற்றும் வலுவான தண்டவாளத்துடன் வரிசையாக உள்ளது. ஆனால் இது உங்கள் இதய துடிப்பை நிறுத்தும் அளவிற்கு ஆபத்து. இது கட்டமைப்பாக உருவாக்கப்பட்டது கிடையாது, ஆனால் படிக்கட்டுகளில் ஏறும்போது உங்களுக்கு குமட்டலை ஏற்படுத்தும். Half Dome cable route, California. 13 kilometre வரை நீண்டு 4800 அடி உயரத்திற்கு உங்களை அழைத்து செல்லும் ஒரு பயங்கரமான படிக்கட்டுகள் ஹாஃப் டோம் கேபிள் ரூட் ஆகும். இதற்கு முன்பு சிரமம் காரணமாக குறைவான கூட்டத்தை காணும் பாதை பயன்படுத்தப்பட்டது. ஆனால் சமீப காலங்களில் அதன் பிரபலம் மேலும் பரவியுள்ளது. ஒரு நாளைக்கு 800 பார்வையாளர்கள் இந்த படிக்கட்டுகளில் ஏறி இந்த இடத்திற்கு வராங்க. இந்த ஹைகிங் பாதையானது உங்களை வெர்னல் மற்றும் நெவாடா நீர்வீழ்ச்சிகளுக்கு அழைத்து செல்கிறது. பின்னர் யோசெமிட்டி பள்ளத்தாக்கில் இறுதியாக ஹாஃப் டோமை அடையும். Pailon del Diablo waterfall, Ecuador. பிரமிக்க வைக்கும் நீர்வீழ்ச்சி மற்றும் வெப்பமண்டல இயற்கை காட்சிகளுக்கு அருகில் அமைந்துள்ள இந்த படிக்கட்டுகள் ஒரு பயமுறுத்தும் நடைபாதையை கொண்டுள்ளது. படிக்கட்டுகள் உராய்வுகளை வழங்கும் பெரிய கூழாங்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. அதனால் படிக்கட்டுகள் கிட்டத்தட்ட ஒரே நிறத்தில் உள்ளன மற்றும் அவை ஒரு கல் ஸ்லைடு போன்ற ஒரு மாயையை உருவாக்கும் வகையில் கலக்கின்றது. மேலும் தொடர்ந்து பெய்து வரும் நீர்வீழ்ச்சியால் அவை வழுக்கும் ஆபத்தம் உள்ளது. இதில் ஒரு உலோக தண்டவாளமும் இருக்கிறது. ஆனால் நீர் துளிகளில் இருந்து நனைந்து கொண்டே இருந்ததால் அது பயனற்றதாகிவிட்டது.